ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கணேசன் என்று ஒரு பக்தர். இவரை பெரியவா அறுபத்தி நாலாவது நாயன்மார் என்று பாராட்டுவார். ஒருமுறை போப்பாண்டவருக்கு பெரிய புராணம் நூலை அனுப்ப ஏற்பாடாகியிருந்தது. காஞ்சிபுரம் கலெக்டர் ஒரு புத்தகத்தை மடத்துக்கு எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த சமயம் ஒரு பக்தர் பக்கத்தில் இருந்தார். கலெக்டருக்கு அந்த பக்தரை காட்டி, இவர் அறுபத்தி நாலாவது நாயன்மார் மாதிரி இருக்கார், இவரிடம் அந்த புத்தகத்தை கொடுத்து விடுங்கள், போப்பாண்டவருக்கு வேறு ஒரு புத்தகத்தை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார். அந்த பக்தர் தினமும் பெரியவா படத்துக்கு வில்வார்ச்சனை செய்வார். மடத்துக்கு வில்வம் கொண்டு வந்து கொடுப்பார். ஒரு நாள் பெரியவா, உனக்கு வில்வம் எப்படி கிடைக்கிறது, எவ்வளவு கிடைக்கிறது என்றெல்லாம் விசாரிச்சார். அதற்கு அவர், எனக்கு வேணு என்பவன் தினமும் ஒரு கூடை வில்வம் பறித்து தருவான். அதில் ஒரு மாலை கட்டி மடத்துக்கு சேர்த்துவிட்டு மீதியை பெரியவா பாதுகைக்கும் படத்துக்கும் அர்ச்சனை பண்ணுவேன் என்றார். அந்த பக்தர் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு பெண்மணி, நானும் ஒரு கூடை வில்வம் பறிப்பேன், பாதியை மடத்தில் கொடுப்பேன், மீதியை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் கொடுப்பேன்னு சொன்னா. எல்லாத்தையும் கேட்ட பெரியவா, நீங்கள் வில்வத்தை எங்கே கொண்டு போய் கொடுத்தாலும் அது என் தலையில்தான் விழுகிறது என்றார். பெரியவா சாட்சாத் பரமேஸ்வரன் தான் என்று உணர இது போதாதா? மானுடராக காட்சி தருவதால் தான் நம்மால் அவரை நெருங்க முடிகிறது, அவருடைய கருணையை அனுபவிக்க முடிகிறது. ஈஸ்வரனாக அவர் தன்னை காட்டிக்கொண்டால் அந்த பாவனை போய் பயம்தான் வரும். பெரியவா சொல்வது போல் ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்று ஒரு வில்வத்தை தூக்கி சிவன் மேல் போடுபவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைய முடியும் என்பது மகா பெரியவாரின் அருள்வாக்கு. அதனால் சிவபெருமானுக்கு வில்வ பூஜை செய்வது மிக புண்ணியமான விஷயமாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.